ஹாய், எப்படி இருக்கே? Karpagam from DHOOLKAPPU kitchen. இன்னைக்கு ரெசிபி தேங்காய் பூர்ண KOZHAKKATTAI, உப்பு KOZHAKKATTAI, எள்ளு பூர்ண KOZHAKKATTAI. உப்பு கொழுக்கட்டைக்கு இப்போ உளுத்தம் பூர்ணம் பண்ணிப்போம். அதுக்கு தேவையான சாமான்கள்: அரை கப்பு முழு உளுத்தம்பருப்பு களைஞ்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. முழு உளுத்தம்பருப்பு கிடைக்கல எனக்கு நார்மல் உடைச்ச உளுத்தம்பருப்பை எடுத்துக்கோங்க. அரைச்சிக்கிறதுக்கு தேவையான சாமான்கள்: ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு சேப்பு மிளகா, ரெண்டு பச்சை மிளகா. தாளிக்கு தேவையான சாமான்கள்: ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் கருவேப்பிலை. ஊற வச்ச உளுத்தம்பருப்பை இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிடுங்க. மிக்சியில் இப்போ பச்சை மிளகா, மிளகா வத்தல் கிள்ளி கிள்ளி போட்டுக்கோங்க. தண்ணி இல்லாமல் உளுத்தம்பருப்பை போட்டுக்கோங்க. உப்பு, பெருங்காயம். ஒரே ஒரு பல்ஸ் கொடுத்துட்டு திறந்து பாருங்கோ. வடக்கி அரைச்சிக்கிறாப்புல அரைச்சிக்காதீங்கோ, இன்னுமே கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கட்டும். தேவைப்பட்டா இன்னும் ஒன்று அல்லது ரெண்டு பல்ஸ் கொடுத்து பாருங்க. இந்த மாதிரி குறை குறைன்னு இருக்கட்டும், மசிச்சிடாதீங்கோ, ஒத்தையும் ரெட்டையுமா இருக்கட்டும். உப்பு கொழுக்கட்டைக்கு உளுத்தம் பூர்ணம் ரெடி. இது KOZHAKKATTAI தட்டு. கொஞ்சம் நல்லெண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இந்த மாவெல்லாம் ஸ்டீம் பண்ணிக்க. இட்லி பானை இல்லைனாக்கா குக்கர்ல கூட வச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம். அடியில தண்ணி விட்டுன்னு இருக்கேன். இதை மேல வைக்கிறேன். அஞ்சுல இருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் வைங்க. ஏழு நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ திறந்து பாக்குறேன். இங்க பாருங்க, ஒட்டாம வருது. இப்ப கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய். உப்பு பூர்ணம் ஃபைனல் ப்ரிப்பரேஷன் ஆரம்பம். வெந்த மிக்ஸை இப்ப கையால இப்படி இப்படி உதுத்து விட்டுக்கோங்க. கடுகு, கருவேப்பிலை, தேங்காய். இப்போ உளுத்தம் பூர்ண மாவையும் ஆட் பண்ணிக்கிறேன். உடனே கேஸை ஆஃப் பண்ணிடுங்கோ. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியா தான் இருக்கணும். உப்பு கொழுக்கட்டைக்கு உளுத்தம் பூர்ணம் ரெடி. இப்போ இதை உருண்டை உருண்டையா பிடிச்சி வச்சுக்கோங்க. இது மாதிரி. இதுதான் உப்பு பூர்ணம் ஸ்டஃபிங்.
உப்பு KOZHAKKATTAI பூர்ணம் ஒரு பத்து பன்னெண்டு ரெடி.
அடுத்தது கொழுக்கட்டைக்கு மேல் மாவு, அவுட்டர் கவரிங். கொழுக்கட்டைக்கு மேல் மாவுக்கு தேவையான சாமான்கள்: ஒரு கப்பு அரிசி. இந்த அரிசிய நல்லா களைஞ்சுட்டு மூணு மணி நேரம் ஊற வைங்க. அரிசியை மூணு மணி நேரம் ஊற வச்சாச்சு. தோசை மாவு பதத்துக்கு நைஸா அரைச்சுக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். மேல் மாவு ப்ரிப்பரேஷன் ஆரம்பம். ஒரு பிஞ்ச் சால்ட், ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய். மாவை இப்போ கடாயில் ஊற்றிக்கோங்க. கேஸ் மீடியம், கைவிடாம கலருங்க. தேர்ட்டி செகண்டுக்குள்ள கிடு கிடு கிடுன்னு கெட்டி ஆயிடும். இந்த மேஜிக்கை பாருங்க, உடனே கெட்டி ஆயிடுது.
பஞ்சு மாதிரி வந்துடுத்து. இதான் கணக்கு.
கையில் ஈரம் பண்ணிட்டு மாவை தொடணும். தொட்டுட்டு கையில் பார்த்தா ஒட்டவே கூடாது.
ஒரு ஈர துணியால எப்போதும் மாவை மூடி வச்சிருங்கோ, இல்லைன்னா மாவு காஞ்சு போயிடும். கொழுக்கட்டைக்கு தேங்காய் பூர்ணம் செய்ய தேவையான சாமான்கள்: அரை கப்பு தேங்காய், முக்கால் கப்பு வெல்லம், ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. தேங்காய் பூர்ணம் வெல்லத்தை போட்டுக்கிறேன். வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். வெல்லம் கரைஞ்சா போதும், பாகெல்லாம் கிடையாது. வடிகட்டி எடுத்துன்னு வந்துட்டேன். கொதி வந்துடுத்து. தேங்காய் போடுறேன்.
நெய் ஒரு டீஸ்பூன் வச்சுக்கோங்க.
ஒரு டீஸ்பூன் கடல மாவு போட்டுக்கோங்க. இது எங்க அம்மாவோட ஸ்டைல். கொஞ்சம் இந்த பதத்துக்கே எடுத்துருங்கோ. ஆறி எடுத்துனா கெட்டியாயிடும். இப்ப சுருண்டு வந்துடுத்து. இதான் பதம். கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். புள்ளையாருக்கு தேங்காய் பூர்ணம் ரெடி. எள்ளு கொழுக்கட்டைக்கு தேவையான சாமான்கள்: ரெண்டு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு எடுத்து நல்லா அலம்பி எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை சர்க்கரை வச்சிருக்கேன். எள்ளை போட்டுக்கிறேன்.
எள்ளை அலம்பி எடுத்துன்னு வந்திருக்கோம். கொஞ்சம் ஈரமாக இருக்கும். ட்ரை ஆயிட்டு எள்ளு நல்லா வறுபட்டு எடுத்து இப்போ இறக்கிடலாம்.
இப்போ இதில் கொட்டின்றேன். Five minutes cooling time. எள்ளு பூர்ணத்துக்கு இப்போ மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் எள்ளை ஒரு சுத்து சுத்திக்க போகிறேன். இந்த ஸ்டேஜில் வெல்லத்தை ஆட் பண்ணி ஒரு சுத்து சுத்திக்க போகிறேன். வெல்லத்தை போட்டு ஒரு சுத்து சுத்தின்ட்டேன். எள்ளு பூர்ணம் ரெடி. தேங்காய் பூர்ணம் இப்போ ஒரு பத்து உருண்டை உருட்டிக்கிறேன். இந்த மாதிரி முதல்ல நுனி விரலால சாஃப்டா உருட்டிக்கோங்க. பூர்ணம் ட்ரை ஆயிடும். அப்புறமா உள்ளங்கையில வச்சு ஜென்டிலா அழுத்தி உருட்டிக்கோங்க. இப்போ வெள்ளை KOZHAKKATTAI மேல் மாவை இந்த மாதிரி கொஞ்சோண்டு எடுத்துன்ட்டு ஒரு ஏனத்துல போட்டுன்ட்டு கொஞ்சோண்டு தண்ணியும் எண்ணெயும் தொட்டு நல்லா தேய்ச்சி பிசையுங்க. இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து பிசைஞ்சுட்டேன்னா மாவு காயாம இருக்கும். எல்லா மாவையும் எடுத்துட்டேன்னா காஞ்சு போயிடும். நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்கும் மாவு.
ஒரு சொப்பு பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி எண்ணெயை கையில் தொட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு குத்து குத்திக்கோங்க. அப்படியே பிஞ்ச் பண்ணிகிட்டே வாங்க. அப்படி பண்ணிவிட்டு கொஞ்சம் ஈவன் பண்ணிக்கோங்க. சொப்பு ரெடி. ஒரு வெள்ளை கொழுக்கட்டையை வச்சுக்கிறேன். உள்ளே போட்டுட்டேன், மூடிட்டு. நான் நிறைய எக்ஸஸ் மாவு எடுத்துட்டுருக்கேன். அந்த மாவெல்லாம் இப்போ தூக்கி போட்டுருவேன்.
மூடிண்டாச்சு, மூடிண்டாச்சு. இப்போ லேசாக வேணாலும் உருட்டிக்கலாம். பியூட்டிஃபுல் KOZHAKKATTAI ஆயிடுச்சா? ஆறு சொப்பு சாம்பிளுக்கு பண்ணி காட்டியிருக்கோம். இது கற்பகாம்பாள் மெத்தடு. இதை பாருங்க.
பிள்ளையாருக்கு மூக்கு வச்சு
ஆனால் இது ஃபாஸ்ட் ஆகிடும் இந்த மெத்தட். இது திப்பராஜபுரம் ஸ்டைல், நான் பண்ணினது முடிகொண்டான் ஸ்டைல். அகல் மாதிரி வந்திருக்கு பாருங்க. எங்கள் அம்மா அங்கு கற்றுக் கொடுத்துருக்கேன் எனக்கு சொப்பு பண்ண. இது எச்மி ஸ்டைல். எல்லாம் பேக்கிங்.
கொஞ்சம் கிள்ளி போட்டுட்டேன். இப்போ எள்ளு KOZHAKKATTAI
எள்ளு பூர்ணம்
அரை டீஸ்பூன் வச்சிருக்கேன்.
அழகாக மடித்து கையால் சீல் பண்ணிடும்.
அழகா மடிச்சு கரிஞ்சிக்காய் சோமாசி மாதிரி சீல் பண்ணிடுங்க.
மேலே சுருட்டின்ட்டா. ஸோ இது சுருள் சோமாசி டைப்.
எண்ணெயை தடவின்ட்டேன். பிள்ளையாரப்பா,
இட்லி கடாயில் தண்ணி, வெல்லம், எள்ளு ரெண்டையும் வச்சுட்டுருக்கேன். ஸ்டீம் பண்ண வேண்டியதுதான்.
வெள்ளத்துக்கு ரொம்ப வேக வைக்க வேண்டாம். த்ரீ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ் வச்சுட்டு பாருங்க. ஃபோர் மினிட்ஸ் ஆயிடுத்து, எடுத்துட்டோம். வெள்ளை KOZHAKKATTAI, எள்ளு KOZHAKKATTAI ready from DHOOLKAPPU kitchen.
ஒரு சொப்பு பண்ணி காட்டுறேன். நல்லா உருட்டிக்கோங்க, அழுத்திக்கோங்க. இப்படி பிஞ்ச் பண்ணிகிட்டே வாங்க. இந்த வாட்டி இன்னும் கொஞ்சம் டெப்த்தோடு பண்ண போகிறேன். பியூட்டிஃபுல்லாக சொப்பாயிடும்.
கிண்ண மாதிரி வந்திருக்கு பாருங்க.
It almost becomes a bucket. ஒரு உப்பு வைக்கிறேன் இந்த வாட்டி. இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. லேசாக இப்படி பிடிச்சிட்டு இப்போ உப்பு கொழுக்கட்டைக்கு ஃப்ளாட்டாக பண்ணிக்கணும். இது உப்பு கொழுக்கட்டை. அடுத்த சொப்பு பண்ணி காமிக்கிறேன். எண்ணெயை தடவிக்கிறேன். சின்னதாக ஒரு டிப்ரெஷன் இப்படி பிஞ்ச் பண்ணிகிட்டே வரேன். இதெல்லாம் இப்போ ஈவன் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்களா பக்கெட்டை? இதான் எப்படி இருக்கணும்.
இப்போ உப்பு KOZHAKKATTAI வேக வச்சுக்கிறேன். உப்பு KOZHAKKATTAI ஃப்ளாட்டாக தான் இருக்கும். எங்கள் ஆத்துலலாம் மினி இட்லி மாதிரி தான் பண்ணுவா. ஒரு பதினஞ்சு KOZHAKKATTAI ரெடி ஆயிடுத்து. இப்போ ஸ்டீம் பண்ணிக்க போகிறேன்.
வெள்ளை கொழுக்கட்டைக்கு கொஞ்சம் சீக்கிரம் ஒரு ஃபோர் மினிட்ஸ் ஆனப்புறம் திறந்து பார்த்துட்டு எடுத்துருங்கோ, ஏன்னா விரிசல் ஆயிடும். உப்பு கொழுக்கட்டைக்கு கொஞ்சம் இருக்கலாம், அஞ்சு நிமிஷம் இருக்கலாம். உப்பு கொழுக்கட்டை வித் உளுத்தம் பூர்ணம் ரெடி ஃப்ரம் DHOOLKAPPU KITCHEN. மேல் மாவு கொஞ்சம் மிஞ்சி போயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க. உளுத்தம் பூர்ணத்தை லாஸ்ட்ல கொஞ்சோண்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதை தூக்கி இதுல போடுங்க.
கொஞ்சம் காரப்பொடி, ஒரு நாலு சொட்டு நல்லெண்ணெய் அண்ட் உளுத்தம் போடணும்.
வேணும்னா உப்பு போட்டுக்கோங்க. அந்த மாவு மிஞ்சி போயிடுச்சுனாக்க இந்த மாதிரி பண்ணிடலாம். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டீம் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், புடி கொழுக்கட்டை ரெடி.
புடி கொழுக்கட்டையெல்லாம் வெந்தெடுத்து பாருங்க.
இது ஒரு மாதிரியான புடி கொழுக்கட்டை. பிள்ளையாருக்கு உப்பு கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, வெள்ளை கொழுக்கட்டை எல்லாம் ரெடி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கான அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.